வணக்கம், அம்மாவின் தந்தை சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருச்சிராப்பள்ளி. அதாவது இறைவன் வந்து தாயுமானேஸ்வரர், இறைவி மட்டுவார் குழலி. பெற்றோர்களோட உடல்நிலை சீர்பெறவும் சுகப்பிரசவம் நடக்கிறதுக்கும் வீடு மனை வாங்கி கட்டி முடிப்பதற்குரிய ஓத வேண்டிய pathigam. திருச்சிராப்பள்ளி தலத்தில் எழுந்தருளியிருப்பவர் தாயுமானவர் மீது சம்பந்த பெருமான், திருஞான சம்பந்த பெருமான் பாடிய திருப்பதிகம் இது. காவேரியின் வடக்கரையில் வசித்த பெண் ஒருத்தியின் பிரசவ காலத்தில் காவேரி வெள்ளம் வந்து ரொம்ப பெருகி அழிவை ஏற்படுத்தியது. ஆனால் அத ஆதலால் அந்த பெண்ணோட தகப்பனும் தாயும் அந்த பிரசவத்திற்கு வர முடியல. எனவே இறைவனே தாயுமானவனாக வந்து அப்பெண்ணிற்கு மருத்துவம் செய்து பிரசவம் நடைபெற அருளினான். இறைவனே வந்து அந்த பெண்ணுக்கு பிரசவம் தாயுமானவனாக வந்து பிரசவம் பார்த்தாரு. எனவே தாயுமானவர் மீது சம்பந்த பெருமான் பாடிய இத்திருப்பதிகத்தை நம்ம பாராயணம் செஞ்சுட்டு வந்தோன்னா நமக்கு சுகப்பிரசவம், மாதமாக இருக்கிற பெண் குழந்தைங்களுக்கு சுகப்பிரசவம் அருள்வாங்க. அது மட்டும் இல்லை, பெற்றோரோட உடல்நிலையும் சீர்பெறும், வீடு மனை வாங்கி கட்டி முடிப்பதற்கு ஓத வேண்டிய pathigam இது. இத்திருப்பதிகத்தை பாராயணம் செய்து வந்தால் சுகப்பிரசவம் நடைபெறுவது என்பது திண்ணம். நன்று உடையானை தீயது இலானை நரை வெல்வேறு ஒன்று உடையானை உமை ஒரு பாகம் உடையானை சென்று அடையாத திரு உடையான சிறு சீரப்பள்ளி குன்று உடையானை கூற என் உள்ளம் குளிருமே. கைம மகவு ஏந்தி கடுவனோடு ஊடிக் கடைப்பாய்வான் செம்முக மந்திக் கருவறை ஏறும் சீராப்பள்ளி வெம்முக வேழத்து ஈர் உரி போர்த்த விகர்த்தா நீ. பைமுக நாகம் மதியுடன் வைத்தல் பழியன்றே மந்தம் முழவும் மழலை ததும்ப வரை நீழல் செந்தன் புனமும் சுனையும் சூழ்ந்த சீராப்பள்ளி சந்தம் மலர்கள் சடைமேல் உடையார் விடை ஊறும் எம் தம் அடிகள் அடியார்க்கு அல்லல் இல்லையே. துறைமல்கு சாரல் சுனைமல்கு நீலத்து இடைவைகிச் சிறைமல்கு வண்டும் தும்பியும் பாடும் சீராப்பள்ளி கரைமல்கு கண்டன் கனலெறி ஆடும் கடவுள் எம் பிறை மல்கு சென்னி உடையவன் எங்கள் பெருமானே.
கொலைவராய் கொலைவரையாத கொள்கையர் தங்கள் மதில் மூன்றும் சிலைவரை ஆக செற்றனரேனும் சீரா பள்ளித் தலைவரை நாடும் தலைவர் அல்லாமை உரைப்பீர்காள். நீலவரை நீல உண்டதும் வெள்ளை நிறம் ஆமே. வெய்ய தன்சாரல் விரிநிற வேங்கை தன்போது செய்ய பொன் சேரும் சீராப்பள்ளி மேய செல்வனார் தையல் ஒரு பாகம் மகிழ்வர் நஞ்சு உண்பர் தலை ஓட்டில் ஐயமும் கொள்வார் ஆர் இவர் செய்கை அறிவாரோ. வேய் உயர் சாரல் கருவிரல் ஊகம் விளையாடும் சேய் உயர் கோயில் சீராப்பள்ளி மேய செல்வனார் பேய் உயர் கொல்லி கைவிளக்கு ஆக பெருமனார் கிளியுகந்து ஆடல் திருக்குறிப்பு ஆயிற்றே ஆகாதே. மலைமல்கு தோழன் வழிகெட ஊன்றி மலரோன் தன் தலைகழல் ஆகப் பழிதிரிந்து உண்பார் பழிவோரர். சொலவல வேதம் சொல்வல கீதம் சொல்லுங்கால் சிலஅல போலும் சீராப்பள்ளி சேடர் செய்கையே. அறப்பள்ளியானும் மலர் உறைவானும் அறியாமை கரப்பு உள்ளி நாடி கண்டிலரேனும் கல் சூழ்ந்த சிறப்பள்ளி மேய வார்சடை செல்வர் மனைதோறும் இறப்பு உள்ளீர் உம்மை ஏதிலர் கண்டால் இகழாரே. நாணது உடை நீத்தோர்களும் கஞ்சினால் காலை ஊனா பகல் உண்டு ஓதுவார்கள் உரைக்கும் சொல் பேணாது உறு சீர் பெரிதும் என்பீர் எம்பெருமானார் சேணார் கோயில் சீராப்பள்ளி சென்று சேர்மினே. தேனயம்பாடும் சீராப்பள்ளியானைத் திரைசூழ்ந்த காணால் சங்கு ஏறும் கழுமல ஊரின் கவுணியன் ஞான சம்பந்தன் நலமிகு பாடல் இவை வல்லார் வான சம்பத்து அவரோடு மன்னி வாழ்வீரே. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.